Hi families, welcome to Bhavel vlogs. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தமிழில் பேசுன்றாங்க. நான் தமிழில் பேசுகிறேன், எதனா தவறாக இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்ப்போம் என்று வீடியோவில் போய் தெரிஞ்சு கொள்ளலாம், சரிங்களா? வாங்க பார்த்துருவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முதன் முதலையாக என் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்ன சொல்லணும், சப்ஸ்கிரைப்க்கு
உங்கள் ஆதரவு கொடுத்துட்டு,
உங்கள் ஆதரவை கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கும் டிங் டாங் பெல் இருக்கு இல்லையா, அது ஆல் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஒரு பதிவை போட்டுருங்க. உள்ள இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்க. பார்த்துருந்து பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஆதரவை கொடுத்துருங்க.
கொடுங்க.
இப்போ என்ன பேச போறேன்றது தெரியவில்லை, என்பதான் தெரியும். என்ன பேசுவோம்?
என்ன பேச போறீங்க நீங்கள் தான் சொல்லணும்.
எல்லாருக்கும் என்னோட உறவுகள் அனைவருக்கும் ஒரு டவுட்டா என்னன்னா, உங்களுக்கு லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
எனக்கும் அதே டவுட்டு தான்.
ஐயோ,
நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணீங்களா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணீங்களா? சரி, உங்களது காதல் திருமணமா?
நான் வந்து நான் முதல் முறையா கல்யாணம் பண்ணி காதலிச்சவர் இவர் தான்ப்பா. அதுக்கு முன்னாடி காதல் லவ்ன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வாட்டுக்கு என்னோட வேலை என்ன, ஸ்கூல் போவோம், படிப்போம், வருவோம். அப்புறம் வீட்டில் அம்மா அப்பா கூட எதுனா பேசுறது, அவங்க எதுனா எங்கள் அம்மா எதுனா வேலை பார்த்துட்டு இருந்தா இதை செய்யமானு உட்காந்த இடத்துல எதுனா வாயில் சொல்லுவாங்க குழம்புலாம் வைக்க. அந்த மாதிரி செய்கிறதோட எனக்கு அவ்வளோதான் தெரியும், அதுக்கு மேலே எதுவும் தெரியாது. இப்போ இவரை கேட்டுருவோம். இவரு தான் நான் கல்யாணம் பண்ணா ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னவர் இவர் தான். அதனால இவர்கிட்டே கேட்டுருவோம். சொல்லுங்க.
என்னோட காதல் பார்த்தீங்கன்னா,
சரி, ஃபர்ஸ்ட் இன்னொன்று சொல்லணும். நான் வந்து சென்னைப்பா, சரிங்களா? இவங்களுக்கு திருநெல்வேலி. நான் சென்னையிலே பிறந்து சென்னையிலே தான் இன்னி வரைக்கும் இருக்கேன். இவங்களுக்கு தான் திருநெல்வேலி. என்னோட அம்மா அப்பாவுக்கும் திருநெல்வேலி சைடு தான். ஓகேவா? எல்லாம் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஆரம்பிக்கலாம்.
நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே இந்த அம்மாவை காதல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கேன்.
ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆனால் நான் வந்து சொன்னது கிடையாது. எங்கள் அம்மாவோட ஆசை வந்துட்டு இவங்களை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணணுன்றது.
இப்படி தட்டி வந்து
அப்போ அதனாலே என்னவோ எனக்கு வந்துட்டு என்னோட சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க தான் என்னோட மனைவின்ட்டு நான் வந்து அப்போவே வந்து முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் வளர்கிற விஷயத்தில் சில அந்த வயசுக்குள்ள சில தடுமாற்றங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எனக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தான் எனக்கு வந்து மனைவி ஆகணுன்றதில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக இருந்தேன்.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து இவங்களுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எனக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள விட்டு கொடுத்ததில்ல, அவங்க என்னை விட்டு கொடுத்ததில்ல.
கேட்டுக்கோங்கக்கா. அடுத்து எனக்கே வந்து என்னோட லவ்வை கேட்கும்போது ஒரு ஆனந்தமாக இருக்கு.
இப்படி தான் எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போய்கிட்டு இருக்குது.
அப்படியே கேட்டுகிட்டே இருப்போம். ஆ சொல்லுங்க.
எங்களோட காதல் பார்த்திங்கன்னா, அதாவது பெரிய அந்த மணிக்கணக்காக பேசுகிறது, அந்த சைட் அடிக்கிறது, இந்த இதுவே வந்து இருந்திருக்காது. எங்களது வந்து ஒரு சைவ காதல்னு சொல்லலாம். அதுலேயே ரொம்ப சைலண்டான காதலாக தான் இருந்திருக்கு. மனசுக்குள்ளே தான் இருந்திருக்கே தவிர வெளியில் வந்து அதிகமாக காட்டிக்கினதே கிடையாது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப அதிகமாகவே லவ் பண்ணுறோம்.
ரொம்பவே
அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் நாங்கள். அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு வாழ்க்கையில் வந்து உண்மையாக வந்து லவ் பண்ணுங்கள். அதாவது நம்மளை நம்பி வந்த பொண்ணை வந்து என்றைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும். அதை மாதிரி அவங்களுக்கு வந்து சுதந்திரமாக வந்து வாழ விடணும். அவங்கள வந்து சந்தேகப்படக்கூடாது. அவங்களோட ஆசைகளுக்கு வந்து நம்ம வந்து குறுக்க நிற்கக்கூடாது.
அவங்களுக்குன்னு ஒரு உணர்ச்சி இருக்குன்றத கண்டிப்பாக
அவங்களுக்குன்னு ஒரு உணர்ச்சிகள் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு அந்த ஒரு சோர்வு இருக்கும். அப்போது நமக்கு எப்படி ஒரு களைப்பு வருது, நமக்கு எப்படி ஒரு சந்தோஷம் வருதோ, நம்ம எப்படி ஒரு நண்பர்களோட வெளியே சுற்றணும்னு நினைக்கிறோமோ, அந்த மாதிரி ஆசை எல்லாமே வந்து அவங்களுக்கும் இருக்கும். நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் முடிஞ்சால் அவங்களுக்கு வந்து
உதவி செய்யலாம்.
உதவி செய்யணுமே தவிர அவங்கள வந்து கட்டுப்படுத்தி வைக்கணும்னு நம்ம வந்து நினைக்கவே கூடாது. நான் அதில் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து தெளிவாகவும் இருக்கேன். அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு வரேன். இப்போ இவங்களோட விஷயத்துலையும் சரி, என்னோடய பிள்ளைங்களோட விஷயத்துலையும் சரி, நான் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லது கெட்டதை வந்து நான் எடுத்து சொல்லுவேனே தவிர முடிவுகள் வந்து நான் அவங்க கையில் தான் விடுவேன். என்னோடய இஷ்டத்துக்கு இவங்க வாழணும்னு, என்னோடய பிள்ளைங்க வாழணுன்ட்டு நான் வந்து அவங்கள வந்து நான் சொன்னதும் கிடையாது. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும், அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யணும். என் பிள்ளைங்களுக்கும் அதே தான். இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் நாங்கள் செய்வேனே தவிர நான் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும் வந்து நான் வந்து கட்டாயப்படுத்தினது வந்து கிடையாது.
நம்ம கட்டாயப்படுத்தி கூடாது.
அவங்களுக்கு காதலை பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன், செக்ஸை பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன், ஒரு ஸ்கூலில் பசங்க எப்படி நடந்துக்குவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், நம்ம எப்படி நடந்துக்கணும், பையன்கிட்ட வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட நீ எப்படி நடந்துக்கணும், மற்ற பொண்ணுங்களை எப்படி பார்க்கணும், நம்மளை சுற்றி என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும், எல்லாத்தையுமே நான் வந்து இப்போவே வந்து நான் சொல்லி வளர்த்துருக்கேன். எதனாலன்னா
அந்தந்த ஏஜ்ல அவங்க என்ன தெரிஞ்சுக்கணுமோ,
அதாவது நம்மளோட பிள்ளைங்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் பிரித்து எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு வந்து இருக்குது.
இருக்கு.
இதை நம்ம இப்போவே சொல்லியாச்சுன்னா அவங்க வாழும்போது அதை வந்து ஃபாலோ பண்ணி வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த தப்பான விஷயங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வந்து அவ்வளோ வந்து இருக்காது.
இருக்கு.
இப்போ நான் நிறைய என்னோடய சின்ன வயசில் நான் வந்து நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அது தப்புன்னு சொல்கிறதுக்கோ இதெல்லாம் ஒரு வந்து இது இந்த வயசில் வர்றது தாண்டா, நம்மலாம் வந்து அதை கடந்து தான் வாழ்ந்து வரணும்னு அதை வந்து அந்த ஒரு அறிவுரை சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது.
வாழ்ந்து வரணும்.
அப்போ என்னோடய வாழ்க்கையில் வந்து நானே தப்பு பண்ணி நானே அதை திருத்திக்கிட்டு நானே வந்துட்டு இப்படி தான் வாழணும்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு ஒரு விஷயத்தை நான் வந்து அந்த திருத்திக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிட்டேன். அப்படிங்கும்போது வந்து இப்போ இந்த உலகத்தில் நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. அதில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா தப்பான விஷயங்கள் தான் நடக்குது. அப்போது நம்ம பிள்ளைங்களோட நம்ம வந்து எல்லா பக்கமும் நம்ம கூடயே போவோம்னா நம்மளால் வந்து போக முடியாது. நம்மளோட வேலைகள் இருக்குது, நம்மளோட சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ வந்து அந்த விஷயத்தை நம்ம வந்துட்டு அவங்களோட கற்றுக் கொடுத்துட்டோம்னா அப்போ வந்து அவங்களே இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்கள வந்து வாழ கற்றுக்குவாங்க.
என்னோட லைஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு போவோம், வருவோம், அவ்வளோதான். வேறு எதுவும் எனக்கு வந்து அந்த மாதிரி, ஏன்னா அம்மாவோட சூழ்நிலை, அப்பாவோட சூழ்நிலை, ரெண்டு பேரோட வருமானமும் ரொம்ப கம்மி. அந்த மாதிரி நிறைய பேரும், நிறைய நானும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இருந்திருக்கும். எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் இருந்தனால எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதை எனக்கு அடுத்தும் வந்து 2 பேர் இருக்காங்க. நாங்கள் 3 பசங்கனால எனக்கு அடுத்து 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நான் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுலேயே வந்து என்னோடய லைஃப் அப்படி தான் இருந்தது. வேறு
அதை மாதிரி வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்ட நம்ம வந்து என்றைக்குமே வந்து பொய் சொல்லக்கூடாது.
என்னோட எல்லா விஷயங்களுமே என்னோடய மனைவிக்கும் தெரியும், என்னோடய பிள்ளைங்களுக்கும் தெரியும். நான் சின்ன வயசில் பண்ண சின்ன சின்ன தப்புகள் கூட நான் எல்லாத்தையுமே என் பிள்ளைங்க, அதாவது நான் சின்ன வயசில் திருடியிருக்கேன் விளையாட்டுத்தனமாக. நான் அதை கூட என்னோடய பிள்ளைங்கள்ட்ட வந்து நான் வந்து சொல்லி வளர்த்துருக்கேன்.
நான் வந்து
நான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன்டா, நீ வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்னோடய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோடய அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு பயந்து பயந்து வந்து காசை வந்து ஒளிச்சு வைப்பாங்க வீட்டில், நான் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னோடய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ காசு வச்சுருந்தாலும் அது மேலேயே தான் கிடக்கும்.
அங்கேயே தான் இருக்கும்,
பெட்டில் போட்டிருப்போம், என் கடையில் போனால் கள்ள பெட்டில் கிடக்கும், வெளியில் டிவி பக்கத்தில் இருக்கும். ஆனால் அது எத்தனை நாள் இருந்தாலும் அங்கேயே தான் இருக்கும்.
எடுக்க மாட்டாங்க.
அவங்க ஒரு ரூபா வேணா கூட எங்கள்கிட்ட வந்து கேட்டு தான் எடுப்பாங்க. எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நான் என்ன சாதிச்சேன்னு பார்த்தீங்கன்னா அதை தான் நான் சாதிச்சிருக்கேன். நான் வந்து பணம் சம்பாதிக்கல, நான் வந்து பெரிய வசதியாக வாழலையே தவிர, அதாவது ஒரு ஒரு கஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சந்தோஷமாக வாழ முடியும், எந்த அளவுக்கு அதில் வந்துட்டு நம்ம வந்து திருப்தியாக அடைய முடியுன்ற திருப்தி அடைய முடியுன்றதை வந்துட்டு
நம்மளோட
நானும் கற்றுக்கிட்டேன். என்னோடய பிள்ளைங்களுக்கும் அதை வந்து கற்றுக் கொடுத்துருக்கேன். அப்படிங்கும்போது வந்து அவங்க வந்துட்டு இன்றைக்கி இந்தளவுக்கு ஒரு நேர்மையாகவும் ஒரு தெளிவாகவும் வாழ்கிறாங்கன்றதுல வந்து எனக்கு ஒரு பெரிய, அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். அதுதான் பெரிய சொத்துன்னு நான் நினைக்கிறேன்.
எஸ் பெரிய சொத்து தான். சரி சரி, எங்களோட ட்ராவல் எப்படி, ஆமாம், எங்களோட வாழ்க்கையை பற்றி ஓரளவுக்கு சொல்லியாச்சு.
வேற என்ன?
இனி அடுத்தடுத்து சொல்கிறோம். அடுத்து எதை பற்றி பேசணுன்றது நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் கேட்டனால தான் இந்த பதிவும்.
அது மாதிரி எங்களோட தாய்மொழி தாய்மண் சேனல்லையும் வந்து பாருங்கள்.
எஸ், ஆமாம்,
அதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், பண்ண போகிறோம். அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோட, அதாவது எனக்கு வந்துட்டு நான் 43 வயசு ஆகுது. நான் வந்துட்டு நான் சம்பாதிக்கணும், நான் வசதியாக இருக்கணும், நான் வாழணுன்றதுக்காக நான் வந்து யாரையுமே ஏமாத்துறது கிடையாது. அதுக்காக நான் வந்து ரொம்ப யோசனை பண்ணுறதும் கிடையாது. என்னோடய வாழ்க்கையை நான் வாழ்ந்தால் போதும், எனக்கு வர வருமானத்தை வச்சு நான் வாழ்ந்தால் போதும் தான் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நம்ம வாழ்க்கையை மட்டும் பார்த்துட்டு போகணுன்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை எனக்கு வந்து வாழ்கிறது வந்து ஒரு அது ஒரு தப்பான விஷயமா வந்து படுது.
மனசு
எதனாலனா வந்துட்டு நான் வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு நான் நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது, அதாவது நம்மளுக்காக வாழ்ந்தாலும் ஒரு சின்ன பகுதி நம்ம வந்து மற்றவங்களுக்காகவும் வாழணுன்றதுக்காக வந்துட்டு ஒரு ஒரு வியாபாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண, அது வந்து வியாபாரமாக இருக்காது. அந்த வியாபாரன்ற பேரில் அதன் மூலமாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு வருமான வாய்ப்பை உருவாக்கணுன்றதுக்காக வந்துட்டு நிறைய திட்டங்களை வகுத்து அது வந்து மற்றவங்களுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்திடக்கூடாது, அவங்கள வந்து ஏமாந்து போயிடக்கூடாது, அவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவையில்லாத பொருளை வாங்கி வந்துட்டு அவங்க காசை வந்து வீணடிச்சிடக்கூடாதுன்றதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து நம்மளால் முடிஞ்சால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வருமானத்தை வந்து கொடுக்கணும், முடியாத பட்சத்தில் ஒரு சின்ன வருமானத்தையாவது வந்து கொடுத்துடணுன்றதை வந்து பார்த்து பார்த்து ஒரு திட்டத்தை வந்து நான் உருவாக்கி நடத்திட்டு வரேன்.
நடத்திட்டுருக்கோம். அதனால் நீங்கள் நம்ம தாய்மொழி தாய்மண் சேனலை மறக்காமல் ஒரு தடவை பாருங்கள்.
அதை வந்து வியாபாரமாக பார்க்காதீங்க. அதாவது நம்ம நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் நம்ம வந்து நல்லா நல்லது வந்து பண்ணணுன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் உருவானது தான் அது. அதனால் அந்த திட்டத்தை வந்து கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், வந்து கொஞ்சம் ஆதரவு தாங்க. இதன் மூலமாக வந்து நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க, நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கலாம்.
ஓகே, பாய் கூட தமிழில் தான் சொல்லணுமா? அப்போனா நன்றி,
எல்லாருக்கும் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. பொறுமையாக பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க.
ஓகே,
இந்த அம்மாவுக்கு வந்து நல்லா மேலும் மேலும் வெற்றி பெற வாழ்த்துங்க.
வாழ்த்துங்க. ஓகே உறவுகளே, இதோட முடிச்சுக்கிற வீடியோவை.